விநாயகர் சதுர்த்தி ஆன்மிக கதைகள். முதன்மை கடவுளாக விளங்கும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுவது தொடர்பாக பல புராண கதைகள் உள்ளன. கஜமுகாசுரனை கொன்றதால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது என்பது ஐதீகம். அதன் கதையை பார்ப்போமா? சிவபெருமானின் அருள் பெற்ற கஜமுகாசுரன் தான் பெற்ற வரத்தின் வல்லமைகளால் தலைகணம் கொண்டு தேவர்களை பல வழிகளில் துன்புறுத்தி வந்துள்ளார். தன்னை மனிதர்களாலோ விலங்குகளாலோ ஏன் ஆயுதங்களாலோ கூட யாரும் கொல்ல முடியாதபடி கஜமுகாசுரன் வரம் பெற்றிருந்ததால் செய்வதறியாமல் தேவர்கள் திணறி வந்தனர். எனவே அனைத்து தேவர்களும் ஒன்றாக திரண்டு சிவபெருமானிடம் போய் சரணடைந்தனர். இதனால் அவர் ஆவணி மாத சதுர்த்தி அன்று விநாயகரை யானை முகத்தோடும் மனித உடலோடும் படைத்து கஜமுகாசுரனை அழிக்க அனுப்பி வைத்தார். விநாயகருக்கும் கஜமுகாசுரனுக்கும் இடையே மிகப்பெரிய போர் நடைபெற்றது. போரின் முடிவில் எந்த ஆயுதங்களாலும் தனக்கு அழிவு வரக்கூடாது என்று கஜமுகாசுரன் வரம் பெற்றதால் தன்னுடைய கொம்புகளில் ஒன்றை ஒடித்து அவனை சம்ஹாரம் செய்தார். பின்னர் கஜமுகாசுரனை மூஞ்சூராக மாற்றி தனது வாகனமாக்கிக் கொண்டார் என்பது புராணங்களில் கூறப்படுகிறது. எனவே ஆவணி மாத சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டால் தீராத வினை தீரும் என்பதும் அனைத்து விதமான பாக்கியங்கள் நம்மை வந்து சேரும் என்பதும் ஐதீகம். விநாயகர் சதுர்த்தி அன்று செல்வம் சேர நாம் வாங்க வேண்டிய பொருட்களையும் அப்படியே பார்ப்போமா? விநாயகர் சதுர்த்தி விநாயகரை வழிபடுவதற்கான நாள் மட்டுமல்ல, இது வீட்டில் செல்வ வளம், வெற்றி, நன்மைகள், நேர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை பெருகச் செய்வதற்கான சிறப்பான நாளாகும். இந்த நாளில் நாம் வாங்கும் பொருட்கள், செய்யும் வழிபாடுகள், தானம் அளிக்கும் பொருட்கள், சொல்லும் மந்திரங்கள் ஆகியவை பல மடங்கு அதிக நன்மையை தரும். விநாயகரை மனமுருக வழிபடுவதுடன் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்தால் நன்மைகள் நம்முடைய வீட்டை தேடி வரும். விநாயகரின் அருள் எப்பொழுதும் வீட்டில் இருக்கச் செய்யும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று எந்தெந்த பொருட்கள் வாங்கி வீட்டில் வைத்தால் நன்மைகள் பெருகும் என்பதை வாருங்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை வழிபடுவதற்கு மிக ஏற்ற நாள் அவரின் அவதார தினமான விநாயகர் சதுர்த்தி தினமாகும். இது விநாயகரின் அருளுடன் அதிர்ஷ்டம், செல்வ வளம் ஆகியவையும் பெறுவதற்கான முக்கியமான நாளாகும். இந்நாளில் வாங்கப்படும் பொருட்கள் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்கள் வருடம் முழுவதும் வெற்றி, செல்வ வளம், மகிழ்ச்சி ஆகியவற்றை அளிக்கும். விநாயகர் சதுர்த்தி நன்மைகளை தரக்கூடிய நாள் என்பதால் இந்நாளில் முக்கிய பொருட்கள் வீட்டிற்கு வாங்குவது நன்மைகளை அதிகரிக்கச் செய்யும். இந்த நாளில் பூஜை பொருட்கள் வாங்குவதுடன் சில குறிப்பிட்ட பொருட்களையும் வீட்டிற்கு வாங்கி வைப்பது வீட்டிற்கு செல்வத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம்.
விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்வதற்கு வாங்கும் களிமண் விநாயகர் சிலையுடன் வீட்டில் வைப்பதற்கு விநாயகர் சிலை களிமண்ணால் வாங்கி வைத்தால் விநாயகரின் அருளுடன் செல்வ வளம் பெருகச் செய்யும். வீட்டின் வடகிழக்கு மூலை அல்லது கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்கும்படி விநாயகர் சிலையை வைத்தால் நேர்மறை ஆற்றல்கள் செல்வத்தை ஈர்க்கப்படும். விநாயகர் சிலை வாங்கும்போது துதிக்கை கை கால்களில் எதுவும் சேதமில்லாமல் இருக்கும்படி பார்த்து வாங்க வேண்டியது மிக அவசியம். இது வீட்டில் சீராக நன்மைகளை பெறுவதற்கு உதவியாக இருக்கும். மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. குறைந்தபட்சம் 3 கட்டுகளாக இருப்பது போல வாங்கி வைத்தால் அதிர்ஷ்டமும் செல்வமும் அதிகரிக்கும். மூங்கில் செடியை தென்கிழக்கு மூலை வீட்டின் நுழைவு வாயிலுக்கு அருகில் வைப்பது அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கச் செய்யும். மூங்கில் செடி வாடி போகாமல் பார்த்து கொள்வது வளர்ச்சியையும் நிறைவான செல்வத்தையும் தரும். கலசம், உருளி போன்றவைகளை இந்த நாளில் வாங்கி தண்ணீர் நிரப்பி அதோடு மாவிலை மற்றும் தேங்காய் வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபடுவதால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். வீட்டின் வடகிழக்கு மூலை விநாயகர் சிலைக்கு அருகில் வைப்பதால் நன்மைகள் அதிகரிக்கச் செய்யும். லாபம் தரும் யந்திர தகடுகள் வாங்கி வீட்டில் வைப்பதால் செல்வம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை ஈர்க்கும். இந்த யந்திரங்களை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் உள்ள வீட்டின் நுழைவாயிலுக்கு அருகிலும் வைப்பதால் நேர்மறை ஆற்றல்கள் வெற்றிகளை வீட்டை நோக்கி ஈர்த்து கொண்டே இருக்கும். வீட்டின் பூஜைக்கு பயன்படுத்தும் பஞ்சலோக மணியை வாங்கி வீட்டில் வைப்பது சிறப்பு. இது நேர்மறை ஆற்றல்கள் ஈர்க்கும். சிறிய மணிகளை வீட்டின் நுழைவாயிலுக்கு அருகிலும் வடகிழக்கு மூலையிலும் தொங்க விடுவதால் வீட்டில் நேர்மறை அதிர்வலைகள் அதிகரிக்க வைக்கும். அதிர்ஷ்டத்தையும் வீட்டில் பெருக வைக்கும். தாமரை தெய்வீக மலராகும். தெய்வீக ஆற்றலை தரும் மலர் என்பதால் இதை வாங்கி வீட்டில் வைப்பதால் தெய்வீக அருளும் தூய்மையும் நேர்மறை ஆற்றலும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்க வைக்கும். தாமரை மலரை உருளியில் தண்ணீர் ஊற்றியோ வடகிழக்கு மூலையிலோ விநாயகர் சிலைக்கு அருகிலோ வைப்பதால் வீட்டில் அமைதியும் செல்வமும் பெருக வைக்கும். வெள்ளி மற்றும் தங்கக்காசுகள் செல்வ வளத்தின் அடையாளமாகும். இவற்றை விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டில் வாங்கி வைப்பதால் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். விநாயகர் சிலைக்கு அருகிலோ தென்கிழக்கு மூலையிலோ இந்த காசுகளை வைத்து வழிபட்டால் வீட்டில் வற்றாத நிறைவான செல்வமும் வெற்றியும் இருந்து கொண்டே இருக்கும்.